வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மாத பலன்கள்ங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகளை பற்றி பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறுகிறார், சுக்கிரனும் மாறுறாரு. இது மாதிரி எல்லா கிரகங்களும் மாறுவதனால சூரியனும் மாறப்போகிறாரு. அதெல்லாம் எப்படி இருக்கும் அதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் அதுவும் இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யணும், இது மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே இந்த மாத ஸ்டார்டிங்லேயே கூட ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் அமையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத முற்பகுதியில் ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்கணும், ஏதாவது சில விஷயங்கள் செய்யணும்னா நிச்சயமாக இதை ஆரம்பிச்சுக்குங்க, ரொம்ப சிறப்பாகவே அமையுங்க. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது சுப நிகழ்ச்சிகளும் பொழுது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ரொம்ப அருமையாகவே இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகள் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்காங்க. செவ்வாய் வந்து இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து மாறிடுவார். அதனால் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்க்கச்ச இனிமேட்டு வந்து பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். அந்த மன அழுத்தங்கள் கவலைகள்லாம் இருந்திருக்கும் இல்லையா போன மாதம், அதெல்லாம் குறைஞ்சி ஒரு நிம்மதியான ஒரு பெருமூச்சை விடக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் நிகழும். ஒரு நிரந்தர பணி கிடைப்பதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏதுவாக இருக்குங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் ரொம்ப அருமையாகவே பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால பலவித நன்மைகள் நிச்சயமாக நிகழும். உங்களுக்கு அதாவது முடியாத காரியத்தை கூட இந்த மாதம் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்ச உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இப்போ செவ்வாயும் வரப்போகிறாருங்க. இன்னமும் கவனமாக இருக்கணும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், இந்த புதன் இவங்க 3 பேரும் 8வது இடத்துல இருக்கிறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் வந்து எங்கே இருக்காருன்னா களத்திர ஸ்தானத்தில் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கூட்டி கழிச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பார்க்கும்பொழுது கொஞ்சம் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழலுங்க. பொறுமையாக இருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்குங்க உங்களுக்கு.
சரிங்க, உங்கள் ராசிக்கு அதாவது அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பாகிஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கனால பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவலையப்படாதீங்க. நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது ரொம்ப கவனமாக பயணம் செய்யணுங்க. அது மிதுன ராசி அன்பர்கள் ஏன்னா ரொம்ப பார்த்து தான் போகணும். தேவையற்ற பிரச்சனைகள் அவமானங்கள்லாம் கூட நடக்கிறதுக்கு இந்த மாதம் சாத்தியக்கூறுகள் உண்டு. மிகவும் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த அதாவது எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பலன்களில் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு அப்படின்னா சமசப்தமஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்றாக கூட போகுது. ஸோ அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்களும் இணைந்து உங்களுடைய ராசியை வேற பார்க்குறாரு. ஸோ உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது நல்லது. அதே மாதிரி தேவையற்ற இதை சொல்லுவாங்களே வயிறு உபாதைகள் வந்து போகலாம், கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பல்லு சொத்தையாகிறது, இது மாதிரி விஷயங்கள் அதுக்கு உண்டான மெடிக்கலை போய் பார்க்குறது போகிறதெல்லாம் இருக்குது. ஸோ ஹெல்த்துக்கு நல்லா பார்த்துக்குங்க. மற்றபடி பார்க்கும்போது கணவன் மனைவி உறவுலையும் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். அது கொஞ்சம் பெரிய பூதாகரமாக வெடிக்கவும் கூடக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஸோ கடகராசி அன்பர்கள் கூடுமான வரை மௌனமாக இருந்துட்டு போகிறது நல்லதுங்க. கணவன் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விட்டு கொடுங்க, மனைவி தானே கொஞ்சம் விட்டு கொடுங்க. எப்போதுமே வந்து திருமண வாழ்க்கையில் மட்டும் இருவரும் தோற்று போனால்தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கையை வெற்றி பெறுங்க. இந்த ஒரு வசனத்தை நீங்கள் அப்படியே மனசில் வச்சுட்டு குடும்பத்தை வந்து நடத்துங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான விஷயங்கள் அமையும். அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள், உத்தியோகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தருங்க. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச உங்கள் ராசிக்கு அதாவது இந்த சூரிய பகவான் ரொம்ப அருமையாகவே இருக்கார். சரிங்க, அவர் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து இப்போ மாறப்போகிறாரு சிம்மராசிக்கு. அதுவும் செவ்வாயும் இருக்கார். ஸோ இதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகார பலங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையுதுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா புதன் பகவான் அவங்க இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா ஆறில் போய் மறைஞ்சிருக்காங்க. இருந்தாலுமே உறவினர்கள் சொந்தக்காரங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையற்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அவங்கக்கிட்ட கரெக்டாக நடந்துக்குங்க, நல்லதே நடக்குங்க. மற்றபடி பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதாவது சூரியன் செவ்வாயில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறனால நிச்சயமாக பல விதங்களிலும் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி அந்த சனி பகவானும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கார், ஆட்சி பெறுகின்றார். அதனால் பல்வேறு விஷயங்களிலும் உங்களுக்கு மேன்மை உண்டாகும்.
இந்த மாதத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குருவோட நிலை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்காருங்க. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக வங்கி பணியாளர்களுக்கெல்லாம் சுபிட்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. இந்த மாதம் சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, உங்கள் ராசி அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். அவர் பஞ்சமத்தில் இருக்கார். செவ்வாயும் அங்கே உச்சம் பெற்று வருகிறார் வரப்போகிற மாதத்தில், 2-3 நாளில். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளால் ஒரு நல்ல சுகத்தை நீங்கள் அடைய முடியும். பிள்ளைகளுடைய வளர்ச்சியை நீங்கள் நேரில் பார்க்க முடியும். அவர்களால் உங்களுக்கு தன வரவுக்கு பிராப்தம் உண்டு. அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை வந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறனால வண்டி வாகனம் புதுசாக வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வண்டி வாகனம் கிடைப்பதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி புதுசாக ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பழைய ஃபோனை கொடுத்து விட்டு புதிய ஃபோன்லாம் வாங்குவதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்ச, உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாயும் மாறுகிறார், அதாவது சுகஸ்தானத்தில் மாறுகிறார். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, துலாம் ராசி அன்பர்கள் மனைவியிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அவங்களுடைய கை ஓங்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. ஸோ அவங்களுடைய பேச்சை வந்து நீங்கள் ஆமா சாமி கேட்டால் மட்டும்தான் குடும்பத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இதில் ஒன்றும் தப்பு இல்லை. இது என்னென்னா ஈகோவை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுங்கள். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை நிகழும். சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் பகவானும் இருக்கிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான செயல்கள் பலன்கள் உண்டு உங்களுக்கு. குறிப்பாக அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானத்தில் உச்சமாக பெறப்போகிறார். நிச்சயமாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளிலும் சரி ரொம்ப ஒரு லாபகரமாகவும் உதவிகரமாகவும் அவர்கள் வழியான ஒரு நல்ல ஒரு நட்பும் உறவும் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதே மாதிரி பிரிஞ்சிருந்த சகோதர சகோதரிகள் கூட சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த மாதம் அதிகமாகவே சாத்தியக்கூறுகள் இருக்குது. பயன்படுத்திக்கிங்க. என்ன இருக்கிறதே ரொம்ப குறுகிய காலம்தான், வாழ்க்கையே ஒரு ரொம்ப ஷார்ட்டு தான். அதில் போயிட்டு இவங்ககிட்ட பேசாத அவங்ககிட்ட பேசாத இந்த சண்டைலாம் பிடிக்காமல் கொஞ்சம் அன்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்காவிட்டாலும் ஒரு ஹாய் பாய்னாவது வச்சுக்கோங்க. நிச்சயமாக முகத்தை வந்து சுளிக்காமல் பழகுங்க, நல்லதே நடக்கும். இடம் மனை சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதை ஒரு சில இடங்கள் வந்து விற்காமல் இருந்திருக்கும் இல்லையா விருச்சிகராசி அன்பர்களுக்கு, அதெல்லாம் இப்போ விற்கக்கூடிய ஒரு நிலையும், புதுசாக இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பலனும் இந்த மாதம் நடக்கும். மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்ச, உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்திலேயே ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வருகிறார்கள். உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் மட்டும் தனித்து இருக்கின்றார். இதன் காரணமாக நிச்சயமாக கெடு பலன்கள்லாம் ஏற்படாது. பண வரவு அமோகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. என்னடா அது பணமே இல்லை அப்படின்னு ஒரு கவலைப்பட்டு இருந்தீங்களே போன மாதம்லாம், அதெல்லாம் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்துட்டு தாங்க இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. திடீரென்ற ஒரு பண வரவுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். தம்பதிகளிடையே மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் நல்லாயிருக்கும். தேவையற்ற பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கணும்னா பொறுமையாகவும் அமைதியாகவும் மௌனமாகவும் இருந்தீங்கனாலே பல விஷயத்திற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுகோலாக அமையுதுங்க. இந்த மாதத்தில் 10 குடையவன் யார் அப்படின்னு பார்க்கறச்சு, அந்த பொதுவாகவே வந்து புதனுடைய நிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கனால தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகும். நிரந்தர பணி கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சுபிட்சகரமான மாதமாக இந்த மாதம் அமையும். உடல் நலம் வந்து ரொம்ப பொலிவாகவும் அமையும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்க்கறச்ச, உங்கள் ராசியிலேயே செவ்வாய் உச்சம் பெறுகிறார் இந்த மாதத்தில். மற்றும் சூரியன் புதனும் இருக்காங்க. அவர் சூரியனும் மாறப்போகிறார், அதாவது மாத பிற்பகுதியில். அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, குறிப்பாக அதாவது ஹெல்த் வைஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. அதாவது பல்வலி இது மாதிரி எடுப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். அது உங்கள் ராசிக்கு மேலேயே வந்து சூரியனும் அதாவது இருக்கிறது. இப்போ சில கொஞ்சம் கண் உபாதைகள், பல், முகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்ச, சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் வரப்போகிறார். இதன் காரணமாக கொஞ்சம் கணவன் மனைவி உறவுலையே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்லுங்கள், என்றைக்குமே கெட்டு போக மாட்டீங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணாடி தொழிற்சாலை இருப்பவங்க, அதாவது உடைந்து போகக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கிற பானை சட்டி இது மாதிரிலாம் விஷயத்தை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, பிங்கான் இது மார்பிள்ஸு, டைல்ஸு, கல், செங்கோல் இது மாதிரி விஷயத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப சுபிட்சமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையே வந்து ஒரு மேம்படக்கூடிய ஒரு நிலை உண்டு. அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலும் இருக்குங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் ராசிக்கு வர்றதுனால பிரிந்திருந்த தம்பதியர்கள்லாம் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது குரு பகவான் மிக சிறப்பாகவே அமைந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச குருவோட நிலை வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதும் மற்றும் சூரியன் விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் வரப்போகிறார். ஸோ கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அன்பும் ஆதரவும் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பிரிந்திருந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு நிலை உண்டு. எப்படியாவது அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் நிச்சயம் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. உங்களுடைய சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதாவது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், களத்திரஸ்தானாதிபதி இந்த புதனே சேர்ந்த எப்படின்னா லாபஸ்தானத்தில் வராருங்க. அதனால் நண்பர்கள் மூலியமாக பல விதங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சுற்றுலா செல்வதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். வீடு வாகனத்தை வந்து வாங்கலாம், புது வண்டி வாங்கலான்ற மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்க போகுது. மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த மாதம் உங்களுக்கு அதாவது ராசி பலன்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.